இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி பத்து நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு நிறைய நல்ல செய்திகளாக வந்திருக்கு. சொல்ல போனா இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கான முடிவை கூட எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் வந்திருக்கு. சீக்கிரமே போர் நிறுத்தம் வரும்னு சொல்லி இந்த வீடியோ முழுவதுமே வரக்கூடிய செய்திகள் ரொம்ப சந்தோஷமானதாகத்தான் இருக்கும். அது அனைத்தையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காங்க, நாங்க நானூறு ட்ரக்குகளை வந்து காசாக்குள்ள அனுப்பியிருக்கோன்ட்டு. இத்தனை நாளா பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில ட்ரக்குகளே வந்து உள்ள அனுப்பப்படல. ஆனா இது இன்னும் வந்து பார்த்தா உறுதி செய்யல. இஸ்ரேல் சொல்லிட்டாங்க, நியூஸ்ல எல்லாம் வந்துருச்சு. ஆனா இதை வந்து காசால இருந்து சொல்லவே இல்லை. அவங்க சொல்லணும். அவங்க சொன்னாங்கன்னா தான் இவங்க உண்மையாலுமே அனுப்பியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியும். ஆனா இஸ்ரேல் சொன்னது உண்மையா இருந்தா இது நிச்சயமாக ஒரு பெரிய எண்ணிக்கை தான். இதுக்கு முன்னாடி போர் வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு எப்பயுமே முந்நூறு ட்ரக்குகள் அளவுக்கு தான் உணவு போகும். அப்ப என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஹமாஸ் தொடர்ந்து வந்து கோரிக்கை வச்சாங்க, எங்களுக்கு ஐநூறு ட்ரக்குகள் நீங்க கொடுக்கணும், எங்களுக்கு ஐநூறு தேவைப்படும் போது எப்படி நீங்க எங்களுக்கு முந்நூறு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏற்கனவே கோரிக்கை வச்சிருந்தாங்க. போர் நிறுத்தம் வேண்டும் அப்படின்னா எங்களுக்கு ஐநூறு ட்ரக்குகளை காலம் முழுவதும் என்னைக்குமே வந்து நீங்க உள்ள விடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிபந்தனை இருந்துச்சு. அதனுடைய அடிப்படையில தான் இப்ப இந்த விஷயத்தை அவங்க செஞ்சுக்கிறதாக பார்க்கப்படுது. நாளைக்கு அதை பத்தி வந்து இவங்க உறுதிப்படுத்தினாங்கன்னா அந்த தகவலையும் நம்ம சொல்லலாம். இது ஒரு நல்ல செய்தியாக இருக்கு. அடுத்து இன்னொரு நல்ல செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தா துருக்கி. இன்னைக்கு துருக்கி பகிரங்கமாக அறிவிச்சிட்டாங்க, இனி இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, நாங்க எந்த ஒரு ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பு எதுவும் நாங்க வச்சுக்க போறதில்ல, எது வரையினா காசா போர் முடிவு வர வரி அப்படின்ட்டாங்க. இதுல வந்து நம்ம ஒரு விதத்துல சந்தோஷமும் படலாம், ஒரு விதத்துல கேள்வியும் கேட்கலாம். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, துருக்கி வந்து இப்ப போர் ஆரம்பிச்சு ஆறு மாசம் ஆயிருக்கு. ஆறு மாசம் கழிச்சு தான் இதை சொல்லணுமா? இதை சொல்லணும்னா என்ன பண்ணிருக்கலாம், ஆறு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே போர் ஆரம்பிச்ச போது இருந்தே தொடர்ந்து வந்து துருக்கி வந்து சொல்லிட்டே தான் இருக்காங்க எல்லாருமே, உறவை முறிங்கன்னு சொல்லிட்டே இருக்கும்போது கூட துருக்கி வந்து உறவை முறிக்காம இருந்தாங்க. அதுலயும் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது கட்டுமான பணிக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்யறதை வந்து துண்டிச்சிருந்தாங்க. ஒரு ஐம்பது பொருட்கள் சொல்லி அதை நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், அதெல்லாம் வந்து உங்க கூட நாங்க டீலிங் வச்சுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில இப்ப வந்து முழுசாவே வந்து நிறுத்தியிருக்காங்க. இதுல என்ன ஒரு காரணம் இருக்குன்னு பார்க்கும்போது, இப்ப ஒரு மாநகராட்சி தேர்தல் வந்த போது கூட அவர்கள் வந்து அங்க தோல்வியை தழுவியிருக்காங்க. துருக்கி மக்கள் வந்து ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க, எதுக்கு நீங்க இஸ்ரேல் கூட டீலிங் வச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. முக்கியமா இஸ்ரேல் கூட துருக்கி எப்ப இருந்து டீலிங் வச்சிருக்குன்னு பார்த்தா, துருக்கியில பெரிய நிலநடுக்கம் வந்துச்சு, அது நமக்கு தெரியும், ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய பொருளாதார சரிவு, எத்தனையோ மக்கள் அங்க வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்துட்டாங்க. அங்கேயும் வந்து பெரும் எண்ணிக்கையில மக்கள் இறந்துட்டாங்க, பொருளாதார சரிவு வந்துச்சு. அந்த சமயத்துல அந்த பொருளாதார பிரச்சனையில இருந்து மீண்டு எழுதுறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேல் கூட தொடர்பு வச்சிருந்தாங்க. துருக்கியுடைய பொருளாதாரத்துல வர்த்தக ரீதியாக பார்த்தா பதினைந்து பெர்சன்டேஜ் வந்து பார்த்தா இஸ்ரேலோட தொடர்பு இருக்காங்க. அப்ப வந்து ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய பதினைந்து சதவீதம் இன்கம் வந்து ஒரு இடத்துல இருந்து வருது அப்படிங்கும் போது அதை துண்டிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு பெரும் பொருளாதார பிரச்சனை கொடுக்கும். அதனாலதான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, துருக்கி வந்து அமைதியாவே இருந்துட்டு இருந்தாங்க. பத்தாவதுக்கு ஆயுதங்கள்லாம் வந்து கூட சப்ளை பண்ணிருக்காங்க, எண்ணெய் பொருட்கள்லாம் சப்ளை பண்ணாங்க, எல்லாமே இவங்க பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க துருக்கி ஒரு பக்கம். இருந்தாலும் மக்களுடைய அழுத்தம் தாங்க முடியல. அப்பப்ப என்னதான் வந்து காசாவுக்கு ஆதரவாக எச்சரிக்கை கொடுத்தாலும் மிரட்டினாலும் வந்து இஸ்ரேல் விஷயத்துல நேரடியாக அவங்க இறங்காம இருந்த நிலைமையில இப்ப ஒரு பதினஞ்சு நாளாவே பார்த்தோம்னா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் துருக்கிக்கு போயிருந்தாங்க. முதல் கட்டமாக அவங்க பாதி உறவை வந்து என்ன பண்ணாங்கன்னா துருக்கி வந்து இஸ்ரேலோடு துண்டிச்சிருந்தாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் வந்து ஹமாஸ் தலைவரை சந்தித்து வாக்கெல்லாம் கொடுத்தாங்க, நாங்க வந்து இனிமேல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், நாங்க வந்து என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில நாங்க பங்கு கொள்வோம், அந்த மாதிரி ப்ராமிஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இது வரையுமே கூட பார்த்தா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் அங்கதான் இருந்திருக்காங்க. நேத்து தான் அங்கிருந்து இப்ப கத்தாருக்கு போயிருக்காங்க. அவ பதிமூணு நாள் அவர்கள் இருந்திருக்காங்க. இருந்துட்டு போகும்போதுதான் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா துருக்கியுடைய அதிபர் சொல்லிட்டாரு, இனி நாங்க ஒரு தொடர்புமே இஸ்ரேல் கூட வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இப்ப இதுக்கு இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்குன்னா, எங்கள்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, எப்படி நீங்க துண்டிக்கலாம், அதெல்லாம் தெரியாது, நாங்க உங்க மேல நடவடிக்கை எடுப்போம், உங்க மேல அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் கொந்தளிச்சிருக்கு. இஸ்ரேல் இருக்கக்கூடிய நிலைமைக்கு பொருளாதாரம் வந்து ரொம்ப சரிவுற போய் கிடக்கு. அந்த நிலைமையில போய் துருக்கி தான் வந்து துண்டிச்சா ஒண்ணுமே சமாளிக்க முடியாதுங்கிறனால பெரும் பிரச்சனை வரும் அப்படிங்கறதுனால இன்னைக்கு இஸ்ரேலும் கொந்தளிச்சிருக்காங்க. ஒருவேளை ஆட்சிக்காக பண்ணாலும் சரி, மக்களுடைய திருப்திக்காக பண்ணாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, இது ஒரு நல்ல முடிவு தான். இது கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து இஸ்ரேலுக்கு ஒரு நஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இதே நேரத்துல இப்ப போர் நிறுத்த பேச்சுவார்த்தைன்னு அவ்வப்போது போய் கொண்டிருந்துச்சு, அதுல ஏதாவது முன்னேற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம இன்னைக்கு சொன்னோமே கத்தாருக்கு வந்து போயிருக்காங்க இஸ்மாயில் ஹனியா அவர்கள் அப்படின்ட்டு. அது எதுக்குன்னா அதுவும் போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தைக்காக தான். அப்ப இப்ப வந்து எஜிப்டுடைய தலைமை கைரோல வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதை பத்தியான நியூஸை ஏஎஃபில வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த தகவலுடைய அடிப்படையில அல் ஜசீரா இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இப்ப கைரோல ஒரு பேச்சுவார்த்தை போச்சு. இந்த பேச்சுவார்த்தையில என்ன விதமான பேச்சுக்கள்லாம் போச்சுன்னு பார்த்தா இப்ப வந்து அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, இஸ்ரேலுக்கு தற்காலிக போர் நிறுத்தம்னா ஹமாஸ் ஒத்துக்க மாட்டாங்க, வேற வழி இல்லை, நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு நம்ம வந்துதான் ஆகணும் அப்படிங்கிறதை புரிஞ்சுட்டு பிணை கைதிகள் எல்லாமே வேணும்னா நமக்கு வந்து நிரந்தர நிறுத்தம் அவசியம்ங்கிறதை புரிந்துட்டு அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நிரந்தர நிறுத்தத்துக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேல். அதனால அது சம்பந்தமா தான் இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நிபந்தனை எல்லாம் போட்டிருக்காங்க. எப்படி போர் நிறுத்துவாங்கன்னா மூணு கட்டமா ஃபர்ஸ்ட் பிரிப்பாங்களாமா. முதல்ல ஆறு வாரம், அதுக்கப்புறம் ஒரு நாலு வாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா மீதம் இருக்கக்கூடியதெல்லாம் போட்டு முடிச்சிருவாங்களாமா. முதல் கட்டமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹமாஸ் வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைகள், இதுல நீங்க என்ன பண்ணணும், எங்கள்கிட்ட இருந்து புடிச்சிட்டு போன பிணை கைதிகளை நீங்க விடணும், உங்களை சேர்ந்த பிணை கைதிகள் பெண்களாக இருக்கிறவங்கள நாங்க விடுவோம். அது இல்லாம நாங்க என்ன பண்ணணும்னா நீங்க எங்களுக்கு உணவுகளை வந்து தட்டுப்பாடு இல்லாம கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து வெளியேறிய மக்கள் வந்து அந்தந்த பகுதிக்கு போகணும். முக்கியமா உங்களுடைய படைகள் வந்து சலாவுதீன் ஐயூப் தெருவுல இருந்து வெளியேறிடணும், ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல எங்கள்கிட்ட எத்தனை பிணை கைதிகள் இருக்காங்க, அதுல யார் உயிரோடு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து முதல் ஆறு வாரத்துல நடக்குங்கிறாங்க. பார்க்க போனா பட்டியலே அவங்களுக்கு தெரியல. இஸ்ரேல் வந்து எவ்வளவோ பெரிய வந்து உளவுத்துறையெல்லாம் வச்சிருக்கோம், நாங்க வந்து உலகத்துல எந்த மூலையில எது நடந்தாலும் நாங்க வந்து துல்லியமா கண்டுபிடிப்போம்னு சொல்றாங்க. இவங்களுடைய நாட்டுல இருந்து கொண்டு வந்த பிணை கைதிகள்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க இல்லைன்னே தெரியல, செத்தாங்க சாகலைங்கிறது கூட ஹமாஸ் தான் வெளியிடணும். எத்தனை பெண்கள் இருக்காங்க, எத்தனை பேர்த்த புடிச்சிட்டு போயிருக்காங்க, யார் அவங்க, என்ன பேரு அப்படிங்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் கூட இன்னும் முழுசா வந்து இஸ்ரேலுக்கு தெரியாம இருக்கு. குத்து மதிப்பா எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்துச்சோ அதை வச்சு வந்து தேடிட்டு இருக்காங்களோ தவிர மற்றபடி அவங்களால அந்த தகவலை கூட மீட்டுக் கொள்ள முடியல. அதையே வந்து இஸ்ரேல் தான் வந்து முதல் கட்ட போர் நிறுத்தத்துல கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் இருபத்தி ஒரு நாள் வரும். அந்த போர் நிறுத்தத்தின் போது என்ன பண்ணுவாங்கன்னா நிரந்தர போர் நிறுத்தத்துக்கான வேலையெல்லாம் ஈடுபடணும். அதுக்கப்புறம் சென்ட்ரல் காசா கான்யூனிஸ்ட் பகுதி, முதல்ல என்ன சொன்னாங்க, சலாவுதீன் அய்யூப் பகுதி சொன்னாங்க முதல் கட்டத்துல. அதுக்கப்புறம் சென்ட்ரல் காசாவிலையும் கான்யூனிஸ்ட் பகுதியில இருந்தெல்லாம் வெளியேறணும் உங்களுடைய படைகள்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா கடைசி கட்டம், அந்த மூன்றாவது கடைசி கட்டம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, மீதம் இருக்கக்கூடிய பிணைக்கையில ரெண்டு பக்கமுமே வந்து ஒப்படைத்துக் கொள்வாங்க. ஒட்டுமொத்தமாக வந்து எல்லா படைகளும் வெளியேறிடணும். அதுக்கப்புறம் வந்து எங்களை வந்து நீங்க மீட்டெடுக்கிறதுக்காக, எங்களுடைய கட்டிடங்களை எல்லாம் மீட்டெடுக்கிறதுக்காக புலனாய்வு வேலை செய்வதற்கான அதற்கான நிதியெல்லாம் நீங்க வந்து ஒதுக்கணும், உதவி செய்யணும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து அதை திருப்பி நாங்க கட்டமைத்திடணும் அஞ்சு வருஷத்துக்குள்ள. அதனால நீங்க அதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும், ஏன்னா நீங்க தான் அழிச்சீங்க, அப்ப அழிச்சவங்க என்ன பண்ணணும், அதற்கான உதவியை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கட்டி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பதான் நாங்க என்ன பண்ணுவோம்னா கடைசி கட்டத்துல வந்து எங்கள் இருக்கக்கூடிய இராணுவத்துல கைது செஞ்சோம்ல, போர்ல வந்து இராணுவத்துல கைது செஞ்சிருப்போம்ல, அவங்களையும் நாங்க விடுவோம். அப்படி இல்லாட்டினா நாங்க அவங்கள விட மாட்டோம், அவங்கள நாங்க கடைசியில தான் விடுவோம். நீங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்கன்னா நாங்க விடுவோம், நீங்க ஒட்டுமொத்தமா வெளியேறிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் ஆகும்போது என்ன ஆயிரும், அவங்க அவங்களுடைய நிலைமையை வந்து மீட்டுக் கொள்வாங்க. மூன்றாம் கட்டம் வந்ததுக்கு அப்புறமே பார்த்தா சுதந்திர பாலஸ்தீனம் வந்து உருவாகிவிடும். இதுதான் வந்து அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இதைதான் இப்ப இஸ்ரேலை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, நல்ல ஒரு புத்திசாலித்தனமா திட்டம் தீட்டி நம்மளை வந்து அந்த விஷயத்துக்கு வந்து கட்டுப்பட வச்சிருக்காங்க. இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்னென்னமோ சொன்னோம், இன்னைக்கு பார்த்தா இது அத்தனைக்குமே நம்ம ஒத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதவே அவங்க இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வந்து என்னதான் தற்காலிக போர் நிறுத்தம்லாம் வந்த போது தொடர்ந்து துண்டித்து கொண்டே இருந்தாங்க ஹமாஸ். அவங்களுடைய கொள்கையில உறுதியா இருந்தாங்க. எதுக்காக இந்த விஷயத்தை அவங்கள செய்ய வைக்கிறதுக்காக தான் இதை இன்னைக்கு செய்யறதுக்கு இஸ்ரேல் தயாராயிருச்சு. அதை வந்து இஸ்ரேலை சேர்ந்தவர்களே வந்து என்ன சொல்றாங்க, அந்த போர் அமைச்சரவையில இருக்கவங்களா பாருங்க எப்படி வந்து ஹமாஸ் பிளான் போட்டு நம்மளை கொண்டு போய் சிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இவங்கள்ட்ட தான் பெரிய குழுவெல்லாம் இருக்கு, பிளான் எல்லாம் போடுவாங்க, மத்தவங்க வந்து ஏமாந்தா போவாங்கன்னு நினைச்சிட்டு தான் ஒவ்வொரு தடவையும் ஏமாத்துறது மாதிரியே வந்து என்ன பண்ணுவாங்க, பேச்சுவார்த்தையில எல்லாம் போயிட்டு பின்னாடி தாக்குதல் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில அவங்க விடாப்பிடியாக இருந்து இவங்களை இப்ப ஏமாற வச்சிருக்காங்க, வேற வழியே இல்லாம இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய வழிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு நல்ல செய்தி தான் போயிட்டு இருக்குது. போர் நிறுத்தத்தை தவிர வேற வழி இல்லைங்கிறத இஸ்ரேல் புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேச்சுவார்த்தையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து அல் ஜசீராலேயே வெளியே வந்திருக்கக்கூடிய நியூஸ், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இறுதியாக பார்த்தா கசாம் பிரிகேட்டு கசாம் பிரிகேட் என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு லெபனான்ல இருந்து கடுமையான தாக்குதலை என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் மேல செஞ்சிருக்காங்க. அவங்க வந்து காசால செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பார்த்தா இரண்டு மூன்று நாட்களாவே என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்க போய் லெபனானுக்கு போயிட்டு லெபனான்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் வந்து குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஏவுகணை போது ஒரு ரெண்டரை நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ விட்டுருக்காங்க. அந்த வீடியோ முழுவதும் பார்த்தா ஏவுகணை தாக்குதலாவே இருக்கு. ஆனா அதுல எந்த அளவுக்கு அழிவு கொடுத்துருக்கும் அப்படிங்கிறதை வந்து உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது. ஏன்னா இஸ்ரேல் அந்த விஷயத்துல வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஊடகத்துல கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. ஆனாலும் தொடர் தாக்குதல் போயிருக்கனால கண்டிப்பா பெரும் சேதம் அங்கேயும் ஏற்பட்டிருக்கும். அது இல்லாம இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா வந்து அவங்களுடைய யுக்திகளை எல்லாம் மாத்திட்டு ஏவுகணை தாக்குதல்களே வந்து ராணுவ தளங்களை எல்லாம் குறி வச்சு தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. அவங்களும் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அவங்க இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எவ்வளவுதான் தாக்கணும்னு சொன்னாலும் என்ன பண்றது இல்ல, இஸ்ரேல் வந்து ஒத்துக்கிறது இல்ல. பத்தாவதுக்கு லெபனானையே அழிச்சிட்டோன்னு வேற செய்தியெல்லாம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு கோவத்துல இப்ப ரெண்டு நாளா மூணு நாளா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஹிஸ்புல்லா தொடர்ந்து வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னைக்கும் அவங்க வீடியோ ரிலீஸ் பண்ணி காட்டுறாங்க. ஒரு ராணுவ தளத்தை காட்டுறாங்க. இஸ்ரேலிய சிப்பாய்கள் நகரக்கூடிய விஷயத்தெல்லாம் காமிச்சிட்டு அந்த ராணுவ தளத்தை தாக்குறாங்க. தாக்குனதுக்கு அப்புறம் அதை அப்படியே அழிஞ்சு போகக்கூடிய காட்சியை காட்டுறாங்க. ஆனா அதுக்குள்ள எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை பேர் படுகாயம் அடைந்தாங்க, இறந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் ஹிஸ்புல்லாக்கு தெரியாது. அந்த தாக்குதலை பத்தி இஸ்ரேல் ஏதாவது மூச்சு விட்டாங்கன்னா இன்னுமே மூச்சு கூட விடலை. இப்படி ஒண்ணு நடந்திருக்குது அப்படிங்கிறதை பத்தி கூட இன்னைக்கு இஸ்ரேல் சொல்லாம தான் வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்துருக்காங்க. எங்களுடைய ராணுவ தளங்களை நீங்க தொடர்ந்து தாக்கிட்டு இருக்கீங்க, நீங்க இப்படியே தாக்கிட்டு இருந்தா நாங்க பெரிய அடி கொடுக்க வேண்டியது இருக்கும், அதுக்கப்புறம் நீங்க எங்களை பத்தி யோசிக்கிற கூட பயப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் சொல்ற மாதிரி நாங்க லெபனானுடைய ஒரு பகுதியவே, தெற்கு லெபனானவே அழிச்சிட்டோம்னு சொன்னது உண்மை உண்மையாக இருந்திருந்தால், அதே மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் எங்களுக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படலைன்னு சொல்லியிருந்தா இப்படி ஒரு வார்னிங் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அதையும் சொல்லிட்டு இப்படி ஒரு வார்னிங்கும் அவங்க கொடுத்து அவங்க எந்த அளவுக்கு சேதத்துல இருக்காங்கன்னு காமிச்சிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஹிஸ்புல்லா வெளியிடக்கூடிய அந்த வீடியோ தான். வீடியோ விடுறதுனால இப்ப வந்து அவங்க தாக்குறது இல்லைன்னு சொல்ல முடியாத நிலைமைக்கு இப்போ ஒரு இரண்டு மூன்று நாட்களாக தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த விரக்தியில தான் அப்படி ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இந்த வார்த்தையை அவங்க நாலு மாசமா சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க காசாவை போல லெபனானை ஆக்குவோன்ட்டு. அந்த மாதிரிலாம் அவங்களால ஆக்கவே முடியாது. போர் நிறுத்தம் ஒண்ணுதான் அவங்களுக்கு ஒரே வழி ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை நிறுத்துறதுக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். இந்த போர் நின்னா ஒரு பக்கம் இருந்த ஹவுதி, இன்னொரு பக்கம் இருந்த ஹிஸ்புல்லா, அதுக்கப்புறம் காசால இருந்து வரக்கூடிய தாக்குதல், சிரியா, ஈராக்குன்னு சொல்லிட்டு எல்லா தாக்குதலும், ஈரான் தாக்குதல்னு சொல்லி எல்லாமே வந்து என்ன ஆயிரும், முடிவுக்கு வந்துவிடும். அதனால அவங்களும் சமாளிக்க முடியாம போர் நிறுத்தத்துக்கு தான் நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம், இறைவன் நாடி இருந்தால்.